அஸ்ஸலாமு உறவுகளே, நம்ம Rayya Trends 1 gram கோல்டுல ஏகப்பட்ட கம்மல் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா வந்து இறங்கி இருக்கு உறவுகளே. எல்லாமே இயரிங்ஸ் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். ஒண்ணுக்கு 3 ஷாப் வச்சிருக்கோம். மூணுலுமே விதவிதமான கம்மல் வச்சிருக்கிறோம். இது எல்லாமே 1 கிராம் கோல்டு. இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க, என்னென்ன கம்மல் இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோலயே காட்டுறேன். எல்லாமே மில்லிகிராம் கலந்த 1 கிராம் கோல்டு இயரிங்ஸ் உறவுகளே. இந்த கம்மலை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். காதுல புண்ணு, அலர்ஜி, அரிப்பு வராது. அது மட்டும் இல்ல உறவுகளே, ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அழகு போல இந்த கம்மலை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணிட்டு எனக்கு இந்த கம்மல் வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதுதான் நம்ம கடையோட ஆஃபர். நீங்க எந்த ஊருக்கு போய் என்ன 1 கிராம் ஜுவல்லரி வாங்கினாலும் பொருளை வித்துருவாங்க உறவுகளே. ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கேரண்டி சொல்லி வித்துருவாங்க. ஆனா நம்ம Rayya Trendsல தான் உறவுகளே, எந்த 1 கிராம் ஜுவல்லரி வாங்கினாலும் வித்த பொருளை எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். இந்த இயரிங்ஸ் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்துன்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளை. ஏகப்பட்ட 1 கிராம் ஜுவல்லர்ஸ் இந்த விதவிதமான கலெக்ஷன்ஸ்ல இறக்கி இருக்கோம். அது மட்டும் இல்ல, நிறைய ஆஃபரும் போட்டிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நேரடியா வாங்க. வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.